கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா என்னிலும் பெரிய கிரியைகளை செய்வான். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். யோவான் பதினான்கு பனிரெண்டு. பேதுரு கர்த்தராகிய இயேசுவை மறுதலித்தான். கர்த்தராகிய இயேசு மரித்த பின் மீன் பிடித்தலுக்கு திரும்பி சென்று சென்ற முதல் முதல் நபரே அவனே. ஆனால் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்ற பின்பு அவன் முற்றிலும் மாறுபட்ட ஒரு மனிதனானான். பரிசுத்த ஆவியின் வல்லமை அவனுக்குள் ஒரு அற்புதத்தை நடப்பித்தது. சொல்ல போனால் மிகவும் வியக்கத்தக்க கிருபையை, அனைத்தையும் கடந்து நிற்கும் கிருபை பேதுருவின் ஊழியத்தில் நாம் காண்கிறோம். அப்போஸ்தலர் ஐந்து பதினான்கு பதினான்கிலிருந்து பதினாறு வரை. திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் பிணியாளிகளை படுக்கை படுக்கைகளின் மேலும் கட்டில்களின் மேலும் கிடத்தி பேதுரு நடந்து போகையில் அவனுடைய நிழலும் நிழலாகிலும் அவைகளில் சிலர் சிலர் மேல் படும்படிக்கு அவர்களை வெளியே வீதிகளில் கொண்டு வந்து வைத்தார்கள். அவர்கள் எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள். உண்மையில் அப்படிப்பட்ட அற்புதம் கிறிஸ்தவ சரித்திர சரித்திரத்தில் பழைய ஏற்பாடு உள்பட முன் ஒருபோதும் நிகழ்ந்ததில்லை. படுக்கைகளில் கிடந்த பிணியாளிகள் சுகமாவதற்கு பேதுருவின் நிழல் அவர்கள் மீது படுவதே போதுமானதாயிருந்தது. வீடுகளோ மண்டபங்களோ போதுமானதாக இல்ல இல்லாத அளவிற்கு அவனை நாடி வந்த ஜனத்திரள் அவ்வளவு அதிகமாயிருந்தது. பிணியாளிகளை வீதிகளில் கொண்டு வந்து வைக்க வேண்டியதாயிற்று. அவர்கள் எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள். கர்த்தராகிய இயேசு இவ்வுலகில் ஜீவித்த நாட்களில் அவரது வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு அதன் மூலம் சுகம் பெற்றவர்கள் உண்டு. ஆனால் எவரேனும் அவரது நிழல்பட்டு சுகம் பெற்றதாக நாம் வாசிப்பதில்லை. ஆம், கர்த்தராகிய இயேசு தாம் இப்பூமியில் இருக்கும்போது இருந்தபோது செய்ததை காட்டிலும் மேன்மையான கிரியைகளை பேதுருவின் மூலமாக செய்தார். பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் கர்த்தருடைய கிருபையானது ஒரு நபருக்குள்ளும் அந்த நபர் மூலமாகவும் எத் எத்தனை அற்புதங்களை செய்யக்கூடியதாயிருக்கிறது பாருங்கள். தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். எபிரே எபேசியர் ஒன்று பத்தொன்பது. ஆமீன்.